துதிப்பேன் துதிப்பேன் இயேசு தேவனை, அல்லேலூயா. பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணமும் ஆவியானவருடைய துணையோடு கூட நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை பரிசுத்த பலியாக ஒப்பு கொடுத்து புத்தியுள்ள ஆராதனையை நாம் ஏறெடுப்போம். இது ஒரு ஆராதனைக்குரிய ஆயத்த தியானம். அன்பின் அங்கி கிழிக்கப்படவில்லை. எக்ஸோடஸ் டிவி அருளுரைத் துளிகள் வழியாக உங்கள் யாவரையும் அன்புடன் நாங்கள் வாழ்த்துகிறோம். வேதத்தில் ரட்சிப்பின் வஸ்திரங்களை குறித்தும் ஆராதனைக்குரிய அங்கியை குறித்தும் நாம் தெளிவாக வாசிக்கிறோம். Garment of salvation, robe of worship, இந்த ரெண்டும் விசுவாசிகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இணைக்க முடியாதவைகள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அவர் நமக்கு ரட்சிப்பின் வஸ்திரங்களை நமக்கு உடுத்தி இருக்கிறார். அது மாத்திரமல்ல, யாத்திராகமம் 39:26 கர்த்தர் மோசேக்கு கற்பித்தபடியே ஆராதனைக்குரிய அங்கியினுடைய அம்சங்களை பார்க்கிறோம். ரட்சிப்பின் வஸ்திரங்கள், ஆராதனைக்குரிய அங்கி. நாம் எல்லாரும் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக நாம் தேவனுக்குள் நியமிக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே ரட்சிப்பின் வஸ்திரங்களை தரித்திருக்கிற நாம் யாவரும் ஆராதனைக்குரிய அங்கியை குறித்தும் கண்டிப்பாக அறிந்திருக்க வேண்டும். அன்பின் அங்கி கிழிக்கப்படவில்லை. நாம் எல்லாருக்கும் தெரியும், யோசேப்பினுடைய தியாகத்தை நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தில் அவர்கள் யார்? யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பின் அங்கியை எடுத்து ஒரு வெள்ளாட்டுக்கடாவை அடித்து அந்த அங்கியை இரத்தத்திலே தோய்த்து பலவர்ணமான அங்கியை தங்கள் தகப்பனிடத்திற்கு அனுப்பி, இதை நாங்கள் கண்டெடுத்தோம், இது உம்முடைய குமாரன் அங்கியோ அல்லவோ பாரும் என்று சொன்னார்கள். யாக்கோபு இது என்னுடைய குமாரனுடைய அங்கிதான் என்று அவர் கூறியதையும் நாம் அங்கு பார்க்கிறோம். மாத்திரமல்ல, வேதத்துல ஆரோனுடைய அங்கியை குறித்தும் நாம் பார்க்கிறோம். சங்கீதம் 133:2, அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலம். ஆகவே இந்த அங்கி கர்த்தரை நாம் ஆராதிப்பதற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். ரட்சிப்பின் வஸ்திரம் வேறு, அது கண்டிப்பாக அவசியம். அதே வேளையில் இந்த ஆராதனைக்குரிய அங்கி மிக மிக அவசியம் என்பதை மறந்து போகக்கூடாது. ஆண்டவருடைய கல்வாரி மரணத்தை நோக்கி பார்க்கும் பொழுது அன்பின் அங்கி கிழிக்கப்படவில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியின் தாழ்விடங்களில் இறங்கி நம்முடைய பாவங்களுக்காக மரிப்பதற்கு ஆயத்தமாகும் போது, சிலுவை மரணத்திற்கு முன் போகும் முன்பு அநேக நிகழ்வுகள், அநேக சம்பவங்கள், அநேக மனிதர்கள், அநேக பொருட்களை அவர் சந்திக்க வேண்டியது இருந்தது. அது எல்லாமே ரட்சிப்புக்கு நேராக நம்மை கொண்டு வருகிறது. அதில் ஒன்றுதான் இந்த அங்கி. பாருங்கள், யோவான் 19:2 போர்ச்சேவகர் முள்ளுகளினால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து சிவப்பான ஒரு அங்கியை அவருக்கு உடுத்தி என்று வாசிக்கிறோம். இது அவரை ஏளனப்படுத்துவதற்காகவும் அவரை ஒரு ராஜா என்று சொல்லி ஜனங்களுக்கு முன்பாக அவரை இழிவுபடுத்தும்படியாக கொடுக்கப்பட்டது. ஆனால் யோவான் 19:23 நாம் பார்க்கிறோம், போர்ச்சேவகர் இயேசுவை சிலுவையில் அறைந்த பின்பு அவருடைய வஸ்திரங்களை எடுத்தார்கள். எடுத்து ஒவ்வொரு சேவகனுக்கு ஒவ்வொரு பங்காக 4 பங்காக்கினார்கள். கவனிக்க வேண்டும், இந்த வஸ்திரத்தை அவர்கள் 4 பங்காக்கினார்கள். ஆனால் அங்கியை எடுத்தார்கள். அந்த அங்கி தையல் இல்லாமல் மேலே தொடங்கி முழுவதும் நெய்யப்பட்டதாய் இருந்தது. அவர்கள் சொன்னார்கள், யோவான் 19:24 இதை நாம் கிழியாமல், தேவனுடைய அங்கி கிழிக்கப்படவில்லை, மேல் தொடங்கி கீழ் வரைக்குமாக நெய்யப்பட்டிருந்த இந்த ஆண்டவருடைய அன்பினுடைய அங்கி அது கிழிக்கப்படவில்லை. ஒரு பொழுதும் ஆண்டவருடைய அன்பு மாறாதது. ஒரு பொழுதும் ஆண்டவருடைய அன்பு நம்மை விட்டு பிரியாது. ஒருவேளை நாம் பலவீனர்களாக இருந்தாலும் குறைவுள்ளவர்களாக இருந்தாலும் இன்றைக்கு இந்த ஆராதனை சந்தர்ப்பத்தில் ஆண்டவருடைய அங்கி கிழிக்கப்படவில்லை. நம்முடைய ரட்சிப்பினுடைய வஸ்திரங்களும் நம்முடைய ஆராதனைக்குரிய அங்கியும் நம்முடைய அனுதின ஜீவியத்தில் மிக மிக முக்கிய பங்கு வகிக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். நம்முடைய ஆராதனைக்குரிய அங்கி எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஆரோனுடைய அங்கி அது அது நல்ல தைலத்துக்கு ஒப்பாக இருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அங்கி முழுவதும் வடிகிறதான அந்த அங்கி, அந்த அங்கி தேவனுடைய ஐக்கியத்தை நமக்கு காட்டுகிறது. அது மாத்திரமல்ல, சபையினுடைய ஐக்கியத்தையும் காட்டுகிறது. தேவனுடைய அன்பை இந்த நாளின் காலையிலே நாம் நினைவு கூற வேண்டியவர்களாக இருக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில், ரத்தத்தில தோய்க்கப்பட்ட அங்கி அணிந்தவர்கள் என்று நான் அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கு தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்துல தோய்த்து வெளுத்தவர்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, இதோ சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரரிலிருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக நிற்க கண்டேன் என்று சொல்லி ஒரு யோவானுடைய தரிசனத்தையும் நாம் பார்க்கிறோம். ஆண்டவரை நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவரையும் சபை நடுவிலே நாம் நிலையங்கி தரித்தவராக நாம் பார்க்கிறோம். அப்பொழுது என்னுடனே பேசின சத்தத்தை பார்க்க திரும்பினேன். திரும்பின போது 7 பொன் குத்து விளக்குகளையும் அந்த 7 குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும் நான் கண்டேன் என்று நாம் பார்க்கிறோம். நாம் நிலையங்கி தரித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சபை நடுவிலே நாம் காண்கிறோம். அதுதான் ஆராதனையினுடைய மேன்மையாக இருக்கிறது. பொற்குத்து விளக்கு 7 மத்தியிலே எங்கள் இயேசு நாயகர் பொற்கச்சை மார்பினில் கட்டி நிற்கிறார். நீலை அங்கி தரித்தோராய் கற்பிக்கும் காரியம் கவனமாய் கேட்டு சொற்படி செய்வோரை தப்பாமல் மீட்போரை துதிப்பேன் துதிப்பேன் இயேசு தேவனை. அல்லேலூயா பாடி துதிப்பேன் துதிப்பேன் இயேசு தேவனை. அன்பின் அங்கி கிழிக்கப்படவில்லை. ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அன்பை நினைவு கூர்வோம், அவரை ஆராதிப்போம். அவருடைய பரிசுத்த நாமம் இன்றும் என்றும் மகிமைப்படுவதாக. ஆமேன், ஆமேன்.